அனைவருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களுடன் கூடிய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இந்தியா வளர்கிறதா தளர்கிறதா? பார்க்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்னும் பாரதியாரின் பாடல் வரிகளுக்கிணங்க நம் இந்திய நாடு எப்பொழுதுமே வளர்ச்சி பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. தொன்மைகள், பழக்க வழக்கங்கள், கல்வி, தத்துவம், கேள்வி, கலை, அறிவியல், கலாச்சாரம், சமூக நீதி, வர்த்தகம், விவசாயம், பொறியியல், விண்வெளி, போக்குவரத்து, விளையாட்டு, இராணுவம், தொழில்நுட்பம், கைத்தொழில் ஆகிய அனைத்திலும் நம் இந்தியா வளர்ச்சி பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. நம் பாரதத்தின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த நம் முன்னோர்களை போற்றும் விதமாக இன்றும் நம் திருநாட்டின் வளர்ச்சிக்காக பல பல இளைஞர்கள் பல்வேறு துறைகளில் பாடுபட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விளையாட்டு, அறிவியல், சமூக நீதி ஆகிய துறைகளில் இளைஞர்களின் பங்களிப்பு அதிகமாக உள்ளது. எப்படிதான் இருந்தாலும் ஏழை, நடுத்தர மற்றும் விவசாய மக்களின் வாழ்வாதாரம் இன்னமும் கேள்விக்குறியாகவே உள்ளது. எனவே நாம் அனைவரும் இந்தியாவில் லஞ்சம், ஊழல் ஒழிய இணைந்து பாடுபட வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க பாரதத்தின் புகழ். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.